நான் டயர் கட்டி மாட்டுற வேலை போயிட்டுருக்கு. அந்த ஊத்துற போஸ்ட்டு கப்பு மாரி எடுத்துகிட்டு வந்துருச்சு. இது வந்து எஸ்டிகேல four three nine two left ரைட்டுக்காக twenty four volt டேரெக்டாக ஓடும். இது வந்து சின்னதாக தான் இருக்கும், ஆனால் பன்னெண்டு இன்ச்சு வரைக்கும் இதில் பாடும். ஹலோ மக்களே, welcome back to the channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? வண்டி வேலை எல்லாம் சங்ககிரியில் முடிச்சுட்டு ஆர்டிஓ பாஸ் பண்ணி எல்லா வேலையும் முடிச்சு Chennai க்கு வந்துட்டேன் மக்களே. இப்போ எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, நான் டிரான்ஸ்போர்ட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்கேன். சர்வீஸ் ரோட்டில் நிப்பாட்டி வச்சிருக்கேன் வண்டியை. பங்க்கு ஆப்போசிட்டில், சாரி பங்க்கு பக்கத்தில் தான் நிற்கிறேன். டம்மியில் டயர் இல்லை, நாலு டயரு. அந்த டயர் போடாததுக்கு வழி இல்லாதால எந்த லோடும் போக முடியல. இன்னும் டயருக்கு எதனா அமௌண்ட் ரெடி பண்ணி டயர் போட்டதுக்கு அப்புறம் தான் லோடு ஓட்ட முடியும். அது வரைக்கும் இங்கே தான் நிற்கிறோம். சரி, இந்த ஓனர் வருவார், ஓனர் வந்தாருன்னா அவர்கிட்ட எதனா கேட்டு பார்க்கலான்னு பார்த்தேன், அவரும் வரல. சரி, அதனால் அப்படியே நிற்கிறேன். இன்னும் குட்டி குட்டி ஒர்க் இருக்குது, சின்ன சின்னதாக அதெல்லாம் பண்ணணும். சரி, அதுக்குள்ளே ஷெட்டுக்கு போனால் நம்ம வண்டி உள்ளே இருக்குது, நம்மளோட ப்ராப்பர்ட்டி இருக்கும் பொருள்லாம், அதெல்லாம் போயிட்டு எடுத்து வெளியே வைப்போம். எடுத்து வெளியே வச்சுட்டு அந்த வண்டிக்கு வேலை இருக்குது, அதையும் சொல்லுவோம் போயிட்டு வாங்க. பங்க்கும் நம்ம ஷெட்டும் பின்னாடி இருக்குது. வண்டிங்க தான் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கேன். போன Video பார்க்காதவங்களும் போய் பாருங்கள், எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்திருப்பேன். வண்டி ரெடியாகி வந்துருச்சு, இன்னும் டயர் தான் வழி இல்லாத இருக்குது. லிஃப்ட் ஆக்சல் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்ச நேரம் தூக்கி விட்டுக்கலான்னு வச்சிங்களேன். இதுக்கு டயர் போடணும். உள்ளே வெடிச்ச டயர் இருக்கும், வெளியே சும்மா இது நார்மலாக காற்று இருக்குது, அவ்வளோதான். இதே தான் அந்த சைடில் இருக்கும். இதுவும் உள்ளே வெடிச்ச டயரு, இதில் லைட்டாக காற்றுருக்கும். ரைட்டு, உள்ளார போய் பார்க்கலாம் வாங்க, நம்ம வண்டி எப்படி இருக்குன்னு. நம்ம ஓட்டிகிட்டு இருந்த வண்டி இதோ இருக்கு பாருங்க. நம்ம ஓட்டிகிட்டு இருந்த வண்டி கேபின் தூக்கி தான் வச்சுருக்காங்க. ஆல்ரெடி வேலை சொல்லிட்டேன் ஏற்கனவே, இருந்தாலும் இப்போ பக்கத்தில் இங்கே சும்மா தானே இருக்கோம், இது என்ன ஏதுன்னு சொன்னோன்னா கொஞ்சம் முடிச்சு கொடுத்துருவாங்க. பரவாயில்ல, நம்ம ப்ராப்பர்ட்டி எல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க பாருங்க. சிலிண்ட்ரு, சமையல் ட்ரே, தட்டு, என்னோடய பேக், அது பழைய பேக் தான் இருந்தாலும் அதில் ட்ரெஸ் இருக்குது, பெட்ஷீட்லாம் இருக்கும், அதனால் அதே வச்சிட்டேன். கீழே குக்கர் எல்லாமே இருக்குது, எடுத்து வச்சுருக்காங்க. சரி, பொறுமையாக எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கே இருக்கும். இதுதான் நான் அந்த டிரான்ஸ்போர்ட்டில் ஓட்டிகிட்டு இருந்த வண்டி.
இது பார்த்தீங்கன்னா இந்த பதினாலு Video போடாததுக்கு முன்னாடி அடுத்த Video என்னை போட்டு செஞ்சு எடுத்துகிட்டு வந்தது வண்டி ஃபுல்லாக வழியில் பிரேக் டவுன் ஆகி மெக்கானிக் வச்சு ரெடி பண்ணி அப்புறம் அதுவும் ஒரு சரியாகாது வந்து TATA motors போய் அதுவும் சரியாகலை. எப்படி எப்படியோ பண்ணி கடைசியில் ஒரு வழியாக டேப்லெட்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கீழே வந்து சைலன்சர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சைலன்சர் எக்ஸாஸ்ட் அதை போதா அது கீழே ஒரு வால்வு வரும். அந்த வால்வு வந்து க்ளோஸ் ஆகிடுது அப்பப்போ. அதை இழுத்து கம்பி வச்சு கட்டி எடுத்துகிட்டு வந்தது. அந்த பிரச்சனைலாம் முடிச்சுட்டு பார்த்தா இருங்க அண்ணனை போய் பார்ப்போம். எல்லாம் வடக்கு நண்பர்களாக இருக்கிறாங்களா, அவர் தான் மெக்கானிக்கு. சரி மெக்கானிக்கிட்ட சொல்லுவோம். ஸ்டெப்னி கட்டி இருக்காங்க. ஏன்னா இதுல இருந்த டயர் பார்த்தீங்கன்னா ஏர் ஃபால்ட் ஆயிடுச்சு. அதை கட்டி ஸ்டெப்னியில் போட்டு ஸ்டெப்னி டயர் தூக்கி நான் இதில் போட்டேன். இது இருபது கிலோமீட்டர் வரல, இது வெடிச்சு போச்சு. எங்கே வெடிச்சு தான் இருக்கும், இன்னும் மாட்டல. வரும் வெடிச்ச டயர் தான் இருக்கு. அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் தூரம் வந்தா இதுல ஒரு டயர் ஆணி ஏறிடுச்சு. ஏகப்பட்ட தொல்லை மக்களே. அரே மெக்கானிக் பையா, காடிக்கே ப்ராப்ளம் ப்ராப்ளம் மாலும் என்ன சொல்லிட்டேன் இந்த வண்டியில் என்னென்ன பிரச்சனைன்னு. ஏன்னா நம்ம இங்கே இல்லைனாலும் இப்போ இங்கே இருக்கு இந்த இடத்துல நான் இந்நேரத்தில் இங்கே இருக்கிறோம் சொல்லிட்டேன்னா கரெக்டாக பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா அடுத்து யாருன்னா எடுத்துகிட்டு போகிறவங்களா அவங்களுக்கு தொல்லை வரக்கூடாது இல்லையா, அதனால் சொல்லிட்டேன். இது டேப்லெட் அட்ஜஸ்ட் பண்ணணும் மறுபடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா சைலன்சரு அந்த வால்வு அதை வந்து ஒன்று புதுசு போடணும், அப்படின்னா அதை க்ளோஸ் பண்ணி டைரக்ட் பண்ணணும். சொல்லிட்டேன், பண்ணட்டும். டயர் கட்டி மாட்டுற வேலை போயிட்டுருக்கு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இருக்கிற ரெண்டு டயரும் தூக்கி லிப்ட் ஆக்சில் போட்டுட்டு ஃப்ரண்ட்டுக்கு ஒரு செட்டு புதுசு, அதில் இந்த பக்கம் இருக்கிற டயர் வந்து நல்லாயிருக்கும், அது அப்படியே ஸ்டெப்னி. இதுதான் நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணது இந்த வண்டியிலேருந்து தான். மெக்கானிக் வேலை ஒரு பக்கம் பின்னாடி போகுது. நம்ம கையில் இருந்த வரைக்கும் பார்த்து பார்த்து வச்சுன்னு இருந்தேன். ஏகப்பட்ட பிரச்சனை வந்தாலும் எப்படியாவது சமாளித்து ஒரே வண்டியாக ஓட்டிகிட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் என் வண்டி யார் கைக்கு போய் எப்படி இருக்கும்னு தெரியல. அநேகமாக வடக்கு நண்பர்கிட்ட தான் போகும், வேறு யார்கிட்டையும் போகாது, ஆளுங்கள்ல. இந்த கைட்டி மாட்டுறாரு பார்த்தீங்களா, இவராக தான் இருக்கும். இந்த வண்டிக்கான வேலையை முடிச்சிட்டாங்க. டயர் மாட்டின வேலை முடிஞ்சிடும். சரி, இந்த வண்டி வேற ஒருத்தர் தான் ஓட்டுவாங்க. இந்த வடக்குலேருந்து ஓட்டிக்கிட்டோம். நம்ம வண்டிக்கு ஆயிரத்தி எட்டு வேலைக்கு போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம வண்டிக்கு பேட்ரி போஸ்ட் ஊற்றணும். ஒரே பேட்டரியில் ரெண்டு போஸ்ட்டுமே மெல்ட் ஆகிடுச்சு. இப்போதான் உள்ளே போயிட்டு ஷெட்டில் போயிட்டு ஸ்பேனரும் கட்டிங் பிளேயரும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை கழட்டி கடைக்கு எடுத்துகிட்டு போகணும்.
இது கொஞ்சம் வேலை, ஏன்னா அந்த கிரில்லும் கட்டணும். கிரில்லை கட்டினா தான் பாருங்க, இந்த போஸ்ட்டு அந்த போஸ்ட்டு மெல்ட் ஆயிடுச்சு. இந்த பேட்டரி கட்டி வெளியே எடுப்போம். இதுதான் மக்களை கடுப்பாகுது. ஒரு சில இதில் பதினாலு செட் ஆகுது, ஒரு சில இதில் பதிமூணு செட் ஆகுது. என்ன போல்டோ. ஒரு வழியாக கிரில்லு கட்டி மேலே போட்டேன். பேட்ரி வெளியே எடுக்கணும். போயிட்டு டூ வீலர் எடுத்துகிட்டு வருவோம். நம்ம வண்டி இங்கே தான் நிற்கும். இங்கே நிற்கிது பாருங்கள். வண்டியில் எடுத்து வச்சிட்டேன். இங்கே பாருங்க, இதுவும் மெல்ட் ஆகி ஊற்றிருக்கா. இதுவும் கிரிப்பில் பிடிக்காது. இதுவும் அதே கதை தான். ரைட்டு வாங்க போகலாம். பேட்ரி கொண்டு வந்து வச்சுருக்கேன். போஸ்ட்டு ஊற்றி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒன்று தான் ஊற்றிருக்கு. ஒன்று ஊற்றுனா அப்படியே அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணுப்பா, இப்போதைக்கு வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டாங்க. சரி பரவாயில்ல கொடுங்கன்னு எடுத்துன்னு வந்துட்டேன். ஓ பெரும் போராட்டமாக போச்சு. ஒரு போஸ்ட் போதும் அப்படின்னாங்க. சரி பரவாயில்ல எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் வண்டியில் ஏறி போட்டால் அந்த ஊற்றுன போஸ்ட்டு கப்பு மாரி எடுத்துகிட்டு வந்துருச்சு. அப்புறம் மறுபடியும் போயிட்டு ஆனால் அது மாதிரி எடுத்துகிட்டு வந்துச்சு என்ன ஏதுன்னு சொன்னோடனே அவர் வேறு கடைக்கு போயிட்டு மறுபடியும் போஸ்ட்டை மெல்ட்டு பண்ணி ஊற்றிட்டு வந்திருக்கு. இதான் ஸ்ட்ராங்காக நிற்கிது. ஆட்டி வேறு காமிச்சாப்புல. அதே மாதிரியே கையோட இன்னொரு போஸ்ட் இருக்கு, நான் அதையும் ஊற்றி குத்துறேன்னான்ட்டேன். ரெண்டையும் ஊற்றிட்டேன். ரெண்டு போஸ்ட்டுக்கு சேர்த்து ஐநூறுரூபா. தேவையில்லாத ஒரு இரநூத்தம்பது ரூபா காசு போயிடுச்சு. அப்பா போட்ட மக்களே, ரெண்டு போஸ்ட்டையும் ஊற்றிட்டு வந்து ஸ்ட்ராங்காக போட்டாச்சு. மீதி போல்டெல்லாம் கூட டைட்டாக தான் இருக்குது, போடலாம் கவர் எடுத்து. பேட்டரிக்கு போஸ்ட் ஊற்றிட்டு வந்து அந்த கிரில்லு அந்த மேலே அந்த பலகை எல்லாம் போட்டு மூடியாச்சு. போல் நட்டும் போட்டேன். வரும்போது பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரு டியூட்டரு ரெண்டு பக்கமும் வாங்கி போட்டு வந்துட்டேன். செட்டு வந்து ஊர்லேயே ரெடி பண்ணிட்டு வந்தது. அந்த கவரில் இருக்க செட்டு. ஆனால் அந்த இப்போ அந்த செட்டு வந்து இதில் வந்து வைக்கணும். இதுக்குள்ளே வைக்கணும்னா இதுக்கு கீழே ஒரு பலகை வேணும். அந்த பலகைக்கு அந்த செட்டுக்கு மே மேலே போட்டு டைட் பண்ணுற மாதிரி ஒரு கிளாம்பு வேணும். அதெல்லாம் எதுவும் இல்லை, அதனால் அப்படியே வச்சுருக்கேன். அப்புறம் மெயினாக இதில் ஹோல்ஸ் போட்டால் தான் அதை மாட்ட முடியும். அது கிளாம்பு வந்து வளைச்சி தான் வாங்கிட்டு வரணுமா, அதனால் அப்படியே இருக்குது அந்த ஒர்க்கு. பங்கு ஒரு பக்கம் அங்கே இருக்குது. வேலை செஞ்சுட்டு இந்த டிரான்ஸ்போர்ட்டு பக்கத்தில் தான் நிற்கிறேன். ஓனர் வந்தால் எதனா கேட்கலான்னு பார்க்குறேன், அவர் இன்னும் வரல. ஆனால் அந்த வண்டிக்கு எதனா ஒரு டயர் ஏற்பாடு பண்ணி கொடுங்கண்ணா அப்படின்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேப்பர் ஆன்லைனில் தான் மாறி இருக்கு. இன்னும் வந்து ஆர்சி வந்து கொரியரில் தான் வரும்ட்டாங்க. அதனால் அண்ணன் வீட்டிலேருந்து அந்த வரும்போது அதை வந்துச்சுன்னா எடுத்துக்கிட்டு வருவாப்புல. ஆன்லைனில் மாறிக்கிட்ட வச்சு லோடு ஓட்ட முடியாது ஒரு பக்கம். அதுவும் இல்லாமல் டயர் வேணும். நான் கொஞ்சம் கரெக்ட் பண்ணணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சுத்தமாக எல்லாமே வெளியே கேட்குற இடம் ஃபுல்லாக ஒன்றும் வேலைக்கு ஆகும். என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. இந்த வண்டி கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா வேலை இழுத்துட்டு போயிட்டா அதுலேயே வந்து லாக் ஆகிட்டான் அண்ணன். வெளியே தான் அங்கங்கே ட்ரை பண்ணிட்டு இருக்கு. ஒன்றும் பணம் அரேஞ்ச் ஆகல. ஒரு ஒன்று வேணும், ஒரு லட்சம். ஒரு லட்சம் இருந்ததுன்னா டயர் போட்டுடலாம். அப்படி இல்லை பாதியாவது இருந்து எதனா கொடுத்துட்டு மீதி பண்ண ஒரு இருபது நாள் டைம் கொடுப்பாங்க. ஆனால் அதுக்குள்ளே வந்து இது பண்ண முடியுமான்னு தெரியல. இந்த ரன்னிங் டைமு இது போன முடிச்சு வெளியே வர டைமிங்கில் ஒரு டியூவே வந்துச்சு. ஓ, அதையே கடன் வாங்கி கட்டியாச்சு. கொஞ்சம் ரன்னிங் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் எப்படியாவது சமாளிக்க ட்ரை பண்ணலாம். அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுது. டிரான்ஸ்போர்ட் ஓனர்கிட்ட பேசினேன், டயர் வேணும்ண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு பேசிட்டு டயராடா அப்படின்னாரு. சரி ஒரு நாலு டயர் தானே, கொஞ்சம் நான் ஒரு வெயிட் பண்ணு அப்படின்னவர். கிருஷ்ணா ஓகே ஆயிரும், வெயிட் பண்ணுவோம் பார்ப்போம். பங்க்கில் போய் சாப்பிட்லாம்.
ஏ மச்சினி சாப்பிடுவீங்களா? நைனா தயிர் வேணும் போ, இல்லைன்னா ரசம் டால் தான்.
இது எல்லாம் ஹிந்தி ஹிந்தி தான்.
பையா மச்சி
அதை வேற யாருக்கா கொடுத்துருங்க, கொஞ்சமாக போடுங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டுனா கூட வாங்கிக்கிறேன். நேற்று முடியல, சாப்பிட முடியல, அவ்வளோ தூரம் உட்காந்து வேஸ்ட் ஆக்கக்கூடாதுன்னு பார்த்துட்டு இருந்தேன்.
அது என்ன பழக்கம்? அது டேய், கொஞ்சம் உப்பு எடுத்து வைன்னு. அது பத்து இருக்காது. அது ஒரே கூட மொத்த சாதமா கலந்து சாப்பிட போற. ஒரு வாரம் கொஞ்சம் தானே சாப்பிடுவேன்.
நைட்டு நீ சாப்பாடு தான், மீன் குழம்பு நம்ம பங்கில்.
நான் நீ பாடுறேன். டேய், போதும் போதும்.
ஆ கொஞ்சமாக.
இல்லைன்னா உங்க சாப்பாடு பாரு.
ஆ அவருக்கா? அப்போ ரைட்டு. ஆ ரைட்டு போதும். ஆ சாப்பிட்டு அப்புறமா கூட வாங்கிக்கிறோம். ஒரேடியாக போட்டாங்க, முடியல, சாப்பிட முடியல.
இது ரசமா?
ரசம்.
ரைட்டு, மீன் குழம்பு ஒரு சாப்பிடுவோம். பாருங்க, இது வந்து லப்பரு டேங்க்கு, டேங்கர் வண்டியில் அடியில் உட்கார வைக்கிறதுக்காக ஏன் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன்னா, செட்டுக்கு வந்து வெயிட்டு, அதாவது கீழே வைக்கிறதுக்காக, கீழே வச்சு இதுக்கு மேலே எதனா ப்ராக்கெட் போட்டு முடுக்கலான்னு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். அதுதான் இருக்குது வண்டிக்காக செட்டு. இருங்க வெளியே எடுப்போம். செட்டு ஊர்லேயே ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன் மக்களே. இதோட அதாவது என்கிட்ட ஒரு நானே அசம்பிள் பண்ண ஒரு Tata ஏசிக்கு செட் பண்ணது ஒன்று இருந்தது. அதுலேருந்து ஒரு சில போர்டு எடுத்து இந்த யூஎஸ்பி போர்டு உள்ளே ரெண்டு போர்டு போட்டு மீதி போர்டெல்லாம் புதுசு போட்டு செஞ்சுருக்கு. இது டூ பாயிண்ட் ஒன் கூலிங் ஃபேன்லாம் வச்சு வச்சுருக்கேன், நல்லாயிருக்கும். இதுக்கு தான் இப்போ உட்கார வைக்கிறதுக்கு ப்ராக்கெட் ரெடி பண்ணணும். இந்த இதுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது லப்பர் தான், இதில் போட்டு இதில் ப்ராக்கெட்டு மாரி எதுவும் இல்லை. அதுதான் நானும் தேடி தேடி பார்க்குறேன், எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. சரி பார்ப்போம், அதுக்கான வேலையாவது. உள்ள இன்டீரியர் பார்ப்போமா? அவ்வளோதான். பாருங்க மொத்தமும் இதில் என்னென்ன இருக்குது அப்படியே ஒன்று ஒன்றா சொல்கிற மாதிரிங்க. இது வந்து எஸ்டிகேல four three nine two left ரைட்டுக்காக twenty four volt டேரெக்டாக ஓடும். அதனால் இது தான் அதிகமாக பஸ்ஸு லாரி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து பேஸ்டபுள் போர்டு. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் இன்புட்டாக கொடுத்தோம்னா இது வந்து டூயல் சப்ளை கன்வெர்டர் போர்டு. இது அதாவது இருபத்தி நாலு சாரி இது முப்பத்தி ரெண்டு வோல்ட் வரும். இருபத்தி நாலு வோல்ட்டு கொடுத்தோன்னா முப்பத்தி ரெண்டு வோல்ட்டு ப்ளஸ்ஸு முப்பத்தி ரெண்டு வோல்ட்டு மைனஸ்லேயும் வரும், ஜீரோவோட சேர்த்து. இது அதுக்கான போர்டு. இது சப்வூஃபர் போர்டு. இது வந்து சின்னதாக தான் இருக்கும், ஆனால் பன்னெண்டு இன்ச்சு வரைக்கும் இதில் பாடும். இது வந்து சப்வூஃபர் பில் ஃபில்ட்ரு போர்டு. இது பக் போர்டு. இதில் எது எதெல்லாம் பழசுன்னு பார்த்தீங்கன்னா இது பழசு, இது பழசு, இந்த போர்டும் பழசு, இதுவும் பழசு, யூஎஸ்பி போர்டும் பழசு. இதில் ஊரில் ரெடி பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த மெயின் போர்டு, லெஃப்ட் ரைட்டுக்கான போர்டு, அப்புறம் இந்த பிடி, அப்புறம் இந்த கேபினெட்டு. இந்த கேபினெட்டு வந்து நான் சின்ன கேபினெட்டில் பண்ணி வச்சுருந்தேன். இது கொஞ்சம் பெருசாக போட்டு பண்ணியிருக்கேன். அப்படியே ஒரு ஃபேனும் வைக்க சொல்லியிருக்கேன், ஃபேனும் வச்சாச்சு. ஏன்னா இதுதான் பயங்கரமாக ஹீட் ஆகும், அதனால் அதுக்கு மட்டும் தனியாக ஃபேன். இதுக்கு எதனா ப்ராக்கெட் ரெடி பண்ணணும் மக்களே. ரெடி பண்ணோன்னா அதுக்கான போட்டு ஃபிட் பண்ணி பாட வச்சு பார்க்கலாம்.
லைட்டான தகரம் கிடச்சிது, இதை வச்சு மடக்கின்னு இருக்கேன். ராக்கெட் வளைச்சாச்சு. லைட்டாக ஒரு பக்கம் அளவு மாறுது. இதே தட்டிக்கிட்டு ஒரு வழியாக ஃபிட்டிங் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது பயங்கர வெயிட் ஆகுது, நகராதுன்னு தான் நினைக்கிறேன். சும்மா ரெண்டு ஸ்க்ரூ போட்டு டைட் வச்சுட்டேன் ஓரளவுக்கு. வச்சு பார்ப்போம். போ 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 உள்ளே போ உள்ளே போ. உள்ளார வச்சிட்டேன். கரெக்டாக தான் இருக்குது ஓரளவுக்கு வெயிட்டு. இருந்தாலும் கொஞ்சம் ஆடும். அதுக்கு மட்டும் எதனா சக்கை போட்டு நிப்பாட்டி வச்சுக்க வேண்டியதுதான். கனெக்ஷனை வந்து சுவிட்ச் போர்டிலேருந்து தான் எடுக்கணும். ஒரு லைன் இருக்குன்னு நினைக்கிறேன், கைட்டு பார்ப்போம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இதில் வெறும் லெஃப்ட் ரைட்டு மட்டும்தான் பாடும். சப்வூஃபர்லாம் வாங்கலை, அதெல்லாம் பொறுமையாக வாங்கிக்கலாம் காசு இருக்கும்போது. இன்னும் வண்டி ரன்னிங் பண்ணுறதுக்கே கா வழி இல்லாத நிற்குதா. டயர் போடணும், ஓனர்கிட்ட கேட்டிருக்கு, போட்டு தரேன் வெயிட் பண்ணுறான்னு இருக்காரு, பார்ப்போம். அதுக்கப்புறம் மீதியெல்லாம் பொறுமையாக பார்த்துக்கலாம், ஒன்றும் இப்போதைக்கு இது இல்லை. இதில் ஒன்று ஆ ரெண்டு, இது வந்து சப்வூஃபர் லைனு. இதை வந்து டேப் அடிச்சு விட்ருவோம். லெஃப்ட் ரைட் மட்டும் பாடினா போதும், அதுவே போதும் நிறைய செட்டுக்கு. சரி, நம்மளுக்கு ஒரு ஆசை சப்வூஃபர் வைக்கணும், நான் வச்சா நல்லா இருக்கும்னு. சரி, அதுக்காண்டி அப்படியே கேட்டு அசம்பிள் பண்ணுது. மீதி லெஃப்ட் ரைட்டு ஒன்று, இன்னொன்று இது இருக்கு. செட்டுக்கு மெயினும் எர்த்தும் கொடுத்துட்டேன். செட்டு ஆன் பண்ணி பார்ப்போமா? ஓ, ஆன் ஆகுது.
கூலிங் ஃபேன் ஓடு. செட் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ஸ்பீக்கர் லைன் இதில் எது லெஃப்ட் சேனல் ரைட்டு சேனல்னு தெரியல. அது எதுக்கு மேலே தான் கனெக்ஷன் கொடுத்தா பார்க்கணும். ஒயரு ரொம்ப சின்னதாக இருக்கு. ஒயர் கனெக்ஷன் எல்லாம் போட்டு முடிச்சிட்டேன். ஆன் பண்ணலாம். கனெக்ட் ஆயிடுச்சு. லெஃப்ட் ரைட் செக் பண்ணி பார்ப்போம். லெஃப்ட் பாடுது. ஓகே, ரைட்டு பாடுது.
மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே.
செட்டு அசம்பிள் பண்ணி முடிச்சாச்சு. சாரி, ஃபிட் பண்ணி முடிச்சாச்சு. நான் உடனே அது எங்கேயும் எங்கேயும் கொஞ்சம் நகர்ந்துட்டு இருக்கோம். அதுக்கு மட்டும் கொஞ்சம் என்ன போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி நிப்பாட்டிக்க வேண்டியதுதான். பாட்டும் பாட்டு லெஃப்ட் ரைட்டெல்லாம் கரெக்டாக கொடுத்தாச்சு. ரொம்ப நேரம் பாட்டு போட முடியாது, காப்பி ரைட் வருவாங்க. இதுக்கே வருமானு தெரியல. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சின்ன ஒர்க் இருக்குது. ஸ்கெல்டன்லேயும் பின்னாடி முன்னாடிலாம் வந்து ரிஃப்ளெக்டர் ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டணும். அது எங்கே கிடைக்குதுன்னு போய் கேட்டு பார்த்து வாங்கிட்டு வரோம். வேலை முடிஞ்சது, போய் டூல்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வந்துடுவோம். நம்மளும் வாங்கணும் ஒரு செட்டு. வண்டிக்கு ரிஃப்ளெக்டர் வாங்கி ஒட்டுவோமா? ஃப்ரண்ட்டில் இந்த சைடு ஸ்கெல்டனில் பின்னாடி எல்லாம் ஒட்டணும். எதிர்த்தாப்புல கடை இருக்கு, போய் கேட்டு பார்க்கலாம் இருக்கான். வந்தாச்சு வெங்கடேஸ்வரா ஆட்டோ மொபைல்ஸ். ஆ, ஸ்டிக்கர் இருக்குது, தொங்குது.
வாங்கிட்டேன். சிவப்பு கலரில் ஒரு சிவப்பு கலரில் ஒரு மீட்ரு, அப்புறம் வெள்ளை கலரில் ஒரு மீட்ரு, மஞ்சள் கலரில் ரெண்டு மீட்ரு. மொத்தமாகவே வந்து இது பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது ரூபா. ஒரு மீட்ரு வந்து நூற்றி இருபது ரூபாயாம். சரி, என்ன பண்ணுறது, எப்படியும் ஒட்டி தான் ஆகணும். ஒட்டாத ஓட்டுறதுக்கு ஒட்டாத ஓட்டக்கூடாது. ஆர்டிஓ ஆஃபீஸில் எஃப்சிக்கு போயிருந்தா அவங்களே ஒட்டுவாங்க. இது ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு தானே, அதனால் இப்போ நம்ம தான் ஒட்டணும். ரைட்டு, உள்ளே போயிட்டு கத்திரிக்கோல் வாங்கிட்டு வந்து கட் பண்ணி அங்கங்கே ஒட்டுவோம். காசு அதிகமாக இருந்ததுன்னா நல்லா வாங்கி ஒட்டலாம். நானே கொஞ்சம் இதில் தான் இருக்கேன். சரி, அடுத்து எஃப்சி வரும்ல, கொஞ்சம் நாள்ல தான் வரும், கொஞ்சம் மாசத்துல. எஃப்சிக்கு எப்படியும் ஆர்டிஓ ஆஃபீஸ் கொண்டு போனோம்னா அவங்க ஸ்டிக்கரே வந்துடும். ஒரு ஐயா நாலாயிரத்தி சில்லற ஐயாயிரம் கிட்ட வந்துடும். அப்போ ஒட்டிட்டோம். இது ஏன் இப்போதைக்கு இதை கூட வாங்கி ஒட்டுறோன்னா, இந்த இதெல்லாம் ரிஃப்ளெக்டர்லாம் கன்ஃபார்மாக ஒட்டி தான் ஆகணும். ஏன்னா நைட் டைமில் வண்டியோட வெளிச்சத்தை வச்சு கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குல்ல, அதுக்கு தான் ரிஃப்ளெக்டரே ஒட்டுறாங்க. அதனால இதெல்லாம் ஒட்டி தான் ஆகணும். இப்போதைக்கு சின்ன சின்னதாக ஒட்டுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு எட்டு பீஸ் போட்டுட்ருக்கேன். மஞ்சள் எட்டு பீஸ் வந்து சைடில், அதாவது ரெண்டு பக்கமும் ஸ்கில்டனுக்காக எட்டு பீஸு. இந்த அந்த பக்கம் நாலு, இந்த பக்கம் நாலு. மீதி ரெட்டு வந்து டேஞ்சர் பின்னாடி அது வந்து ரெண்டு தான். அந்த ஒரு மீட்டர் பாதி பாதியாக கட் பண்ணி ரெண்டு பிட்டாக தான் வரும், அங்கே போட்டு விட்டுடலாம், அவ்வளோதான். வெள்ளை வந்து முன்னாடி அதையும் கட் பண்ணி ரெண்டாக போட்டுற வேண்டியதுதான், முன்னாடி மட்டும். என்ன இது ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஓகே, எட்டு பீஸ். எட்டு பீஸ் மஞ்சள், எட்டு பீஸ் மஞ்சள். அடுத்து ரெட்டு, ரெட்டு வந்து ரெண்டா பாதியாக போட்டுடலாம். ஆனால் இவ்வளோ ரேட்டு விற்குமா என்னன்னு தெரியல. ஸ்டிக்கரு ஒரு மீட்ரு வந்து நூற்றி இருபது ரூபா. என்ன பண்ணுறது? இதுவும் ரெண்டு தான். வெள்ளை கலர் வந்து ஃப்ரண்ட்டில் ஃப்ரண்ட்டில் வந்து வெள்ளை கலர் ஒட்டணும்.
ஓகே, வாங்க ஓட்டலாமா? வெள்ளை கலர் ஒட்டிட்டேன். இங்கே பாதி இங்கே பாதி. இதில் வந்து ஃபுல்லாக தான் ஒட்டுவாங்க. ஃபுல்லாக ஒட்டுற அளவுக்குலாம் இப்போதைக்கு என்கிட்ட காசு இல்லை. போதும், இது கூட ஓகே தான். வாங்க சைடில் ஒட்டுவோம். இந்த பக்கம் ஒரு நாலு ஸ்டிக்கர், நாலு ஒட்டியாச்சு. ரெட்டு ஒட்டியாச்சு ரெண்டு பக்கமும். இந்த பக்கமும் அதே மாதிரி நாலு பிட்டு ஒட்டிட்டேன். கொஞ்சோண்டு எல்லோ பீஸ் எக்ஸ்ட்ரா இருந்தது, அதனால் இந்த பக்கம் ஒன்றும் அதே மாதிரி இந்த பக்கமும் ஒட்டிட்டேன். அவ்வளோதான் மக்களே, இன்னைக்கான ஒர்க்கு ஒன்றும் பெருசாக இல்லை. இங்கே வந்து ரெண்டு நாள் ஆகுது, அப்படியே கொஞ்சமாக வெயிட்டிங்கில் போச்சு. ஓனர்கிட்ட கேட்டேன், டயர் வர வச்சு தரேன்டா அப்படின்ட்டாப்புல. சரி, அதுக்காக வெயிட் பண்ணுவோம், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. சரி ரைட்டு மக்களே, இது குட்டியாக தான் Video இருக்கும். சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.